அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் மக்கள் அதிகாரம் சார்பில் இன்று ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி தஞ்சையில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு நீதி வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் கரு மையம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்ததை திரும்ப பெற வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன. தஞ்சை தலைமை அஞ்சலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் தேவா தலைமை வகித்தார். மக்கள் அதிகார மூத்த தலைவர் திரு காளியப்பன் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் திரு காளியப்பன் அவர்கள் பேசுகையில், தமிழ்நாட்டில் முன்னணி மனித உரிமை செயற்பாட்டாளரான வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது எவ்வித அடிப்படையும் இல்லாமல் எந்த சட்ட நடைமுறையையும் பின்பற்றாமல் மதுரை உயர்நீதிமன்ற அமர்வில் நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளார். பழிவாங்கும் நோக்கில் வாஞ்சிநாதன் மீது வழக்கு போட்டுள்ளதாகவும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை நீதிபதிகள் கடைபிடிப்பதாகவும் திரு காளியப்பன் குற்றம் சாட்டினார். மேலும் திரு காளியப்பன் அவர்கள் பேசுகையில், மதச்சார்பின்மை, ஜனநாயகம், சமூக நீதி கோட்பாடுகளுக்கு எதிராக சில நீதிபதிகள் பேசி வருவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் திரு காளியப்பன் வலியுறுத்தினார். மேலும் அவர் பேசுகையில், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மக்கள் உரிமைகளுக்காக போராடி வருபவர். அவர் அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகும் உரிமைக்காகவும் போராடியவர் என்று திரு காளியப்பன் அவர்கள் குறிப்பிட்டார். ஆர்ப்பாட்டத்தில் மா க இ க மாநில இணை செயலாளர் ராவணன், இடதுசாரி பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், இந்திய கம்யூனிஸ்ட் மாவட்ட குழு உறுப்பினர் சேவையா
கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்,
சிபிஎம்எல் மக்கள் விடுதலை மாநில துணைத் தலைவர் அருணாச்சலம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அன்பு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட செயலாளர் ஜெயினுலாப்தீன், எழுத்தாளர் சாம்பான், மனித உரிமை வழக்கறிஞர் சதீஷ், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி நிர்வாகிகள் தாமஸ், லட்சுமணன், அனைத்து இயக்க நிர்வாகிகள் சாமிநாதன்
வன்மையாக கண்டிக்கின்றோம். மனித உரிமை போராளி, மனித உரிமை போராளி வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை, வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை மிரட்டிய நீதிபதி, மிரட்டிய நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனை, ஜி ஆர் சாமிநாதனை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மற்றும் பக்ருதீன் உட்பட பலர் பங்கேற்றனர்.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை, வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை தண்டிக்கின்ற கெட்ட நோக்கில், தண்டிக்கின்ற கெட்ட நோக்கில் அவமதிப்பு வழக்கு நடத்தும், அவமதிப்பு வழக்கு நடத்தும் நீதிபதி சாமிநாதனை, நீதிபதி சாமிநாதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். கைவிடு, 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 கைவிடு. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீதான அவமதிப்பு வழக்கினை கைவிடு, வழக்கினை கைவிடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடு.